நெடும்பணி செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி தொடங்குது இன்றைக்கி வந்து தமிழ்நாடு முழுவதும் பனை விதை சேகரிப்பு பணி நடந்துக்கிட்டு இருக்கு நம்ம இந்த இப்போ திருச்சி மாவட்டத்தில் பெட்டவைத்தலை பகுதியில் இருக்கோம் விஜய் டிவி சூப்பர் ஸ்டாரும் நடிகையுமான அறந்தாங்கி நிஷா அவர்கள் வந்து இந்த சேகரிப்பு பணியை தொடங்கி வச்சு அவர்கள் வந்து இதுவரைக்கும் பனை விதைகள் சேகரிச்சிருக்காங்க மாணவர்களோட சேர்ந்து ஊர் பொதுமக்களோட சேர்ந்து பனை விதைகளை சேகரிச்சிட்டு இருக்காங்க அந்த காட்சியை தான் இப்ப நம்ம இந்த வீடியோல நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க இன்னைக்கு மரத்துல இருந்து விழுந்த மாடு சாப்பிட்டு மீதி மேடம் நீங்க அந்த நிகழ்ச்சி வந்து ரொம்ப சிறப்பு எங்களுக்கு என்ன சிறப்புலாம் நம்ம வந்து நிறைய பேர் நாளைကள இருந்து திரங்க போறாங்க. தமிழ்நாடு முழுவதும் இங்க நடந்துட்டு இருக்கு. மதுரையில நடக்குது. நாகப்பட்டினத்தில் நடந்துட்டு இருக்கு. கும்பகோணத்துல 10 இடத்துல நடந்து இருக்கு. சொல்லுங்க மேடம். ரொம்ப ஆமா நீங்களும் ஒரு கோடி பணவீதியோட ஒருங்கிணைப்பாளர் தான் நீங்களும். பனை விதை எடுக்கும்போது நிறைய மாணவர்கள் இதில் ஈடுபடுறாங்க அவர்கள் வந்து இந்த பனை விதை எடுக்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுங்க இந்த பனை விதை வந்து எங்கே சேகரிக்கணும் அப்படின்னு நிறைய பேருக்கு கேட்டுக்கிட்டு இருக்காங்க வந்து பனைகளில் அடர்ந்த பகுதியாக இருக்கிற இடத்துல போய் பனை விதையை சேகரிக்க முயற்சிக்கலாம் போல் பனை விதையை எடுத்து விதைக்கிறது வந்து விதை வந்து எட்டாம்தேதியில் தொடங்குகிறோம் மற்ற மாவட்டங்களில் இந்த பணியை நீங்கள் உடனடியாகவே தொடங்கிடலாம் நீர்நிலைகளில் குள குளம் கரைகளில் கரைகளில் ஏரிகளில் பல இடங்களில் நீங்கள் பனை விதைகளை நடலாம் நம்ம மாநிலத்தில் வந்து ஒரு ஐம்பது கோடி பனைமரம் இருந்த இடம் இன்றைக்கி வந்து ஒரு அஞ்சு கோடி பனைமரம் மட்டும்தான் இருக்குது இனிமோ மீண்டும் ஒரு ஐம்பது கோடி பனைமரங்களை நம்ம கொண்டு வரணும்னா நம்ம இதில் வந்து தமிழ்நாட்டில் உள்ள எல்லோரும் ஈடுபட்டோம்னா இப்போ நம்ம தமிழ்நாட்டில் வந்து ஏழு கோடி பேர் இருக்கான்னு சொல்கிறாங்க ஆளுக்கு ஒரு பனை விதை விதைச்சாவே நம்ம ஏழு கோடி பனை விதையை வந்து மரங்களை உருவாக்கிடலாம் ஒரு கோடி மரம் எப்படி உங்களால் நிறைய பேர் அப்படின்னா ஒரு கோடிங்கிறத பற்றி பய பயப்படுது நம்ம நாட்டில் ஏழு கோடி பேர் இருக்கோம் ஆளு எடுத்தால் கூட நம்ம ஏழு கோடி பனை மரத்தை வந்து ஒரே நாள் முடிச்சிடலாம் இன்னைக்கு வந்து நம்ம சிறப்பு அழைப்பாகவும் இந்த பணி கிடையாது அவங்க ஒரு நாலு மணி வரைக்கும் அவங்களோட படப்பதிவுக்காக போயிட்டு வந்து அந்த நாலு மணிக்கு கூட தூங்க தூங்க கூட இல்லாமல் இன்னைக்கு வந்து இந்த பனை விதை வந்து காலையில வந்து ஒரு எட்டு மணிக்கெல்லாம் இங்கே வந்துட்டாங்க இந்த இடத்துக்கு அவர்களுக்கு வந்து ஒரு கோடி பனை விதை நடும்படி இயக்கம் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்